தேவார திருமுறை திருஞான சம்பந்தர் இயற்றிய தேவாரம். பண் வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம். பிடியதன் உருவுமை என தொடங்கும் பாடல்.
பிடியத நூறுமை கொளமிகு கரியது. பிடியத நூறுமை கொளமிகு கரியது. வழி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட வழி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட கடிகண பாதி வர கடிகணபதி வர அருளினன் மீகு கொடை கடிகண பாதி வர அருளினன் மீகு கொடை வடிவீன பாயில் வலி வலமுறை ஈரையே வடிவீனர் பாயில் வலி வலமுறை இறையே.
இயற்றிய முதல் திருமுறையில் அமைந்துள்ள ஐந்தாவது பாடல்தான் பிடியதன் உருவுமை என்று தொடங்கும் பாடல். இது வியாழக்குறிஞ்சி என்ற பண்ணில் அமைந்துள்ளது. தற்காலத்தில் சௌராஷ்டிர ராகத்தில் இந்த பதிகம் பாடப்படுகிறது. திருவிராகம் என்ற அமைப்பு அமைப்பில் இயற்றப்பட்ட பதிகம் இது. இதில் பிள்ளையார் உருவான செய்தியை ஆசிரியர் விளக்கமாக கூறுகிறார். கைலாயமலையில் சிவபெருமான் களிறு வடிவாகவும் உமையம்மை பிடியாகவும், யானையுடைய பெண்பால் வந்து பிடி என்று சொல்லப்படும், ஆண்பால் களிறு என்று சொல்லப்படும் தமிழ் இலக்கியங்களில். அதுபோல் களிறு வடிவம் எடுத்த சிவபெருமானும் பிடி வடிவம் எடுத்த உமையம்மையும் இருவரும் கூடி அதனால் உண்டான பெருமான் தான் கணபதி பெருமான் என்று இந்த பாடலிலே கூறப்படுகிறது. பிடியதன் உருவுமை கொல என்று சொல்லுகிறார். வடிகொடு தனதடி வழிபடும் இந்த கொண்டு கூட்டு பொருள் என்றதில் இந்த பாடல் அமைந்துள்ளது. பாடலுக்கு அப்படியே நாம் பொருள் கொள்ளக்கூடாது, பாடலை முழுமையாக தான் எடுத்துக்கொண்டு பொருள் கொள்ள வேண்டும். பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு. கரியதுன்னா கரிங்கிறது யானை, கரியது வடிகொடு தனத, அது வரைக்கும் தான் ஒரு சொல். அதுக்கப்புறம் தனதடி வழிபடும் அடியவர் மிகு கொடை. தன்னுடைய திருவடிகளை, பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்குபவர்களுக்கு இறைவன் அருள் புரிவார். மிகு கொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. இப்படி இந்த இறைவனை நாம் வணங்கினாக்க இறைவனுடைய திருவருளானது சிவபக்தர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறுவது. எந்த பன்னிசையாக இருந்தாலும் முத முதல்ல விநாயகர் மேலே பாடுவது ஒரு வழக்கமாக கொண்டுள்ளார்கள் தேவார ஆசிரியர்கள், ஓதுவார்கள் எல்லாரும். அந்த முறையில் பிடியதனம் பாடிட மற்ற பாடல்களை பாடுவார்கள். இதுதான் இந்த பாடலுடைய பொருள்.